Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரியான மசாலா கலவையாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக பார்த்தோம். நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தா முத்துவும் செல்வமும் ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த வழியாக பார்த்தோம்னா அந்த டிராஃபிக் போலீஸ் இருக்காங்கல்ல அருண், அவங்க வந்து வராங்க. அவங்கள வந்து பார்த்துடுறாங்க. இவங்க பார்த்ததுமே முத்து வந்து என்ன ஹெல்மெட் போடாமல் வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடறாரு. செல்வம் வந்து வேணாம் வேணாம் அப்படிங்கிறாரு. இருந்தாலும் முத்து வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஹெல்மெட் போடாமல் போகிறாரு, ஃபோன் வேறு பேசிட்டு போகிறாரு. அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நோ பார்க்கிங்னு ஒரு போர்டு இருக்குது, அந்த இடத்துல போய் கரெக்டாக பைக்கையும் நிறுத்திட்டு போகிறாரு. அவர் பாவம் என்ன அவசரத்தில் போகிறான்னு தெரில. முத்து வந்து கரெக்டாக ஆதாரம் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவரோட மொபைலில் வீடியோ எடுத்து வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து சங்கிலி எடுத்துகிட்டு போய் அந்த பைக்கை வந்து அதோட போட்டு லாக் பண்ணி சாவியை கையில் வச்சுக்கிறாரு. இப்போ அந்த போலீஸ் வந்து திருப்பி வந்து அருண் போலீஸ் வந்து அந்த பைக் எடுக்கிறதுக்கு பார்க்குறாரு. பார்த்தா லாக் ஆகிருக்கிறத பார்த்தோமே முத்து வந்து கூப்பிட்றாரு, என்ன சார் பைக்கு பூட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா, சாவி என்கிட்ட இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சாவி எடுத்து காட்டுறாரு. அந்த அருண் போலீஸ் பார்த்துட்டு செம்மையாக கோவப்படுறாரு. அதோடு பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்றைக்கான அந்த ப்ரொமோவும் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் கண்டிப்பாக இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு சண்டை வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். இப்போ siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மாதிரி நார்மலாக யோசிச்சோம்னா இப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறது என்னன்னா, ரோஹிணி சம்மந்தமாக எதுவுமே மாட்டிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க மாட்டிக்கிற மாதிரி வந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி அப்படி இப்படின்னு போய் சொல்லி தப்பிச்சிடுறாங்க, இது வந்து ஸ்டோரியை பார்க்கறதுக்கே போரிங்காக இருக்குது, இரிட்டேட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தா டேரக்டர் டீம்லேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட அந்த ஹிண்ட்டெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரோஹிணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை இது நம்ம ஏற்கனவே சொன்னதான். நீங்கள் கூட பழைய அதாவது நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். ரோஹிணி சம்மந்தமாக இருக்கிற ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சாலும் அடுத்து பார்த்தோம்னா அப்படியே வரிசை எல்லா விஷயமும் வெளியில் வந்துடும். அப்புறம் நல்லா வசமாக மாட்டிக்குவாங்க. அப்படிங்கிறனால இப்போதைக்கு ரோஹிணி சம்மந்தமாக அப்படி அப்படி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி காட்டி தான் கொண்டு போவாங்க. வேறு வழியில் ரோஹிணி சம்மந்தமாக வந்து பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக வரும்போது தான் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறனால தான் அப்படி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய ஸ்டோரி இவங்கள்ட்ட இருக்குல்ல. இப்போ பார்த்தோம்னா ஒரு பக்கத்து சிந்தாமணி பிரச்சனை, இன்னொரு பக்கத்து சீதா பிரச்சனை, இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா சத்யா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ siragadikka aasai சீரியலில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் கதைக்கா பஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தா இப்போ அருண் போலீஸ்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் ஒருத்தவங்களை கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கும் முத்துக்கும் இப்போ ஆகாமல் இருந்துகிட்டு இருக்கு. பிரச்சனைகள்லாம் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சீதாவை அடுத்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது ஒரு ஸ்ட்ரைட்டான ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸரு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ சீக்கிரம் சமாதானம் ஆகாதில்ல. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வந்து இடையில கொண்டு வந்துக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டி பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி சொன்னதுமே சத்யாவை அடுத்து நான் ஒரு பெரிய விஷயத்தில் மாட்டி விடுவேன், அதுக்கப்புறம் அவனால் வெளியிலேயே வர முடியாதுன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்படி நிறைய கதைகள் நமக்கு பின்னாடி அதாவது ஏற்கனவே பார்த்தது இருக்குங்கிறனால அதில் எந்த கதையை வேணால் அவங்க கொண்டு வந்து ஸ்டோரியை மூவ் பண்ணி கொண்டு போகலாம். ரோஹிணி மாட்டிக்குவாங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு என்கிட்ட சரியான பதில் இல்லை. ஆனால் அது வந்து நடந்துச்சுன்னா ஸ்டோரி முடிஞ்சு போயிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.